கனெக்ட் ஆகட்டும், கொஞ்சம் நிறைய பேர் வராங்கன்னு பார்ப்போம். நான் டுவெல்த்துலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம் சொல் பொருள். பார்க்கலாம் யாராவது வராங்கன்ட்டு. என்ன இன்னைக்கு யாரையுமே காணோம். யாரும் ஒன் பர்சன் வந்திருக்காங்க. சரி, ஓகே, கிளாஸ் போகலாமா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தமிழுடைய சொல் பொருள் தான். நாம் அதை வந்து நம்ம பார்த்துடலாம். ஏன்னா வந்துட்டு பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோருக்கு இன்னும் பதினஞ்சு நாள் தான் இருக்குது. நம்ம ஓரளவுக்கு நல்லா படித்தோமா தான் நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும். நீங்கள் எந்த அளவுக்கு எஃபெக்ட் போட்டு படிக்கிறீங்கன்னு தெரியல. குரூப் ஃபோர் படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, குரூப் டூ படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, குரூப் ஃபோர் வந்துட்டு நீங்கள் தமிழ், மேக்ஸு, அப்புறமேட்டு பா பாலிட்டி இது மூணுமே கவர் பண்ணிக்கிற அளவுக்கு படித்து ப்ரிப்பேராக இருங்க. அப்போ தான் உங்களால் வந்து குரூப் டூக்கு வந்துட்டு கொஞ்சம் ஈஸியாக உங்களால் அச்சீவ் பண்ண முடியும். சரி, ஓகே, இன்றைக்கான கொஷின்ஸ் போயிடலாங்களா? இன்றைக்கி சொல் பொருள் தாங்க ஃபுல்லாக பார்க்கலான்ட்டு. அதாவது ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் சொல் பொருள் தான் நம்ம இன்றைக்கி வந்துட்டு பார்க்க போகிறோம். ஓகேவா? கொஷின்ஸ் ஆரம்பிச்சிடலாம். ஓகே, ஸ்டார்ட் பண்ணிடலாமா? சரி, ஓகே.
ஒரு பிரித்தெழுதுக சும்மா இப்போதைக்கு ஒரு பிரித்தெழுதுக மட்டும் கேட்குறேன். எட்டு தொகை எப்படிங்க பிரிச்சு எழுதுவீங்க? எட்டு தொகை எப்படி பிரிச்சு எழுதுவீங்க? ஆன்சர் பண்ணுங்க பார்ப்போம். எட்டு தொகையை எப்படி பிரிச்சு எழுதுவீங்க? அவ்வளோதான், நமக்கு வந்து ஒரு பதினஞ்சு நாள் தான் இருக்குது. நம்ம அதுக்குள்ள ரொம்ப குயிக்காக படித்து குயிக்காக ரிவிஷன் பண்ணணும். ஒரு ஃபைவ் ஓ கிளாக்லாம் எந்திரிக்க ட்ரை பண்ணுங்க. எட்டு தொகை எப்படிங்க பிரிச்சு எழுதுவீங்க? ஆன்சர் யாருமே பண்ணலையே. எட்டு தொகை எப்படிங்க பிரிச்சு எழுதுவீங்க? இது ஆன்சர் பண்ணா வந்துட்டு சொல் பொருள் போயிடலாம். எட்டு தொகை எப்படி பிரிச்சு எழுதுவீங்க? என்னடா யாருமே ஆன்சர் பண்ண மாட்டேங்கிறீங்க. எட்டு கூட்டல் தொகைன்னு பிரிச்சு எழுதுவோம், சரிங்களா? சரி, ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம். துய்ப்பதுன்னு என்னங்க? துய்ப்பது. வணக்கம் பேச்சு முத்து சார், வணக்கம். துய்ப்பதுனாங்க, துய்ப்பது துய்ப்பது அப்படின்னா என்னங்க நம்ம ஆன்சர் வரும்? சொல் பொருள். பேச்சுமுத்து சார் என்ன ஆன்சரே காணும். கற்பித்தல், ஆஹ் கற்பது தருதல் வரும், சரிங்களா? அனலாகின்னு என்னங்க? மேலாவதுலாம் வராதுங்க. மேவலால் அப்படின்னாதான் பொருந்துவதால் அந்த மாதிரி வரும். அனலாகி அப்படின்னா என்னங்க? அனலாகி, அனலாகினா என்னங்க? அனலாகி வாய்ஸ் கேக்குதா?
இணை ஒப்பு. சரிங்களா? உங்களுக்கு நான் பேசுகிற வாய்ஸ் கேட்குதுன்னா ஏதாவது ரியாக்ட் பண்ணுங்க. அனலாகினா இணை ஒப்புங்க. சரி, ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம். அருகுற அப்படின்னு என்னங்க? அருகுற, அருகுற அப்படின்னு என்னங்க? அருகுற, அருகுறன்னு சொல்லுங்க. நம்ம இன்னைக்கு ஒரு டென் டென் ஃபிஃப்டீனுக்கு மேலே கொஞ்சம் ஒரு கொஷின்ஸை டிஸ்கஸ் பண்ணுவோம். இன்னைக்கு நான் ஒரு டெஸ்ட் எழுதுனேன், அந்த கொஷின்ஸ் கேட்குறேன். அருகுறனா தொலைவிலா? நான் எதிர் சொல் கேட்கல, நான் சொல் பொருள் கேட்டுருக்கிறேன். அருகுறனா அருகில்ங்க. முகமன் அப்படின்னு என்னங்க? முகமன், முகமன், முகமன். இந்த வேர்டு ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. முகமன். அருகுறனா அருகில், முகமன்னு என்னங்க? முகமன். இன்னைக்கு பேச்சு முத்து மட்டும்தான் இருக்கீங்க. ஒருவரை நலம் வினவை, நலம் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஒருவரை நலம் வினவி கூறும் விருந்தோம்பல் சொற்கள். ஒருவரை நலம் வினவி கூறும் விருந்தோம்பல் சொற்கள். ஆரினா என்னங்க? ஆரி, ஆரி. அரினா பெருமாள் தெரியும், இதுலயே ஆரினா ஆரி. ஆரின்னு என்னங்க?
ஹாய் ஜெர்பினா, கரெக்டாக ப்ரொனவுன்ஸு? ஓகே, ஹாய்ப்பா. சொல்லுங்க, ஆரின்னு என்னங்க? ஆரி. ஆரின்னா என்னங்க? எனக்கு தான் ஃபோன் வந்துட்டு இருக்காட்டிருக்கு. ஒரே நிமிஷங்க. ஆரினா வந்துட்டு அருமைங்க. ஆரினா அருமைன்னு அர்த்தங்க. பொம்மல்னா என்னங்க? பொம்மல். பொம்மல். பொம்மல்னா என்னன்னு சொல்லுங்க பாப்போம். பொம்மல். சோறு. Okay, super. படுகர்னு என்னங்க? படுகர். படுகர்னு என்னங்க? படுகர்னா பள்ளம். Okay, super. கடும்புனாங்க? கடும்பு. சூப்பர், பள்ளம். Okay, super. Next கடும்பு. கடும்புன்னு என்னங்க? கடும்புனா சுற்றமா? சூப்பருங்க, சுற்றம். ராஜேந்திரன் சுற்றம் கரெக்டுங்க. பூரணமாய். பூரணமாய் அப்படின்னு என்னங்க? பூரணமாய். பூரணமாய் அப்படின்னு என்னங்க? பூரணமாய்.
பூரணமாய் அப்படின்னு என்ன ஆன்சர்? சுற்றமோட எனக்கு ஆன்சர் நிக்குது. பூரணமாய் என்னங்க ஆன்சர் வரும்? பூரணமாய் தெரியலையா? முழுமையாய். நிகழ்த்த. நிகழ்த்தனா என்னங்க? நிகழ்த்த. நிகழ்த்தனா என்ன? சொற்பொருள் தான். நிகழ்த்த. நிகழ்த்த நடந்தல்ல. நிகழ்த்தன நடந்தல்ல. நிகழ்த்தன என்னன்னு சொல்லுங்க. வலிமையற்று ஓய்ந்தன்னு அர்த்தம். வலிமையற்று ஓய்ந்தன்னு அர்த்தம். சரிங்களா? சரி, ஓகே. நெக்ஸ்ட் கொஸ்டின் ஈஸியா கேட்கறேன். மாறின்னு என்னங்க? மாறி. மாறி. மாறின்னா என்ன? மாறி. மாறின்னு என்னன்னு சொல்லுங்க. மழை. ஓகே, சூப்பருங்க. ஓகே, அருகுலம்னா? அருகுலம். அருகுலம். அருகுலம்னு என்னங்க? அருகுலம் மாற்றம் இல்லை. அருகுலம் நம்ம கிணறு அந்த மாதிரி குணறு, சி குணறுங்க, ஒரு குளம். அருகுலம். ஏபிசி பிபி ஏதோ ரிலேட் பண்ணிட்டீங்க. அருகில் உள்ள நீர்நிலை இல்லைங்க, குளம்னே சொல்லிட்டேன். ஆஹ் நீர் வற்றிய குளம். சரிங்களா? நீர் வற்றிய குளம். ஓகேங்களா? நீர் வற்றிய குளம். ஓகே. மருவு. மருவுன்னு என்னங்க? மாருவு. மருவு. மருவுன்னு என்னன்னு சொல்லுங்க. மருவு. பேச்சுமுத்து சார் சொல்லுங்க, மருவுன்னு என்னன்னு சொல்லுங்க.
மருவுனா பொருந்திய. சரிங்களா? மருவுனா பொருந்திய. திருநாங்க? திரு திரு திருனா என்ன? திருனா என்னங்க? திருனா மதிப்புங்களாங்க? திருனா மதிப்பு மட்டும் தான் சொல்லுவாங்களா? வேற? திருனா செல்வம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? பொழுதுன்னு என்னங்க? பொழுது, விடியற் பொழுதுன்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி பொழுது, அந்த பொழுதுன்னு என்னங்க? பொழுதுன்னு என்னங்க? பொழுது. தகுந்த காலமும் சூழலும்ங்க. தகுந்த காலமும் சூழலும். தகுந்த காலமும் சூழலும்ங்க. பொழுதுனா. பீலி. பீலி என்னங்க? பீலி பீலி அப்படின்னு என்னங்க? இது பார்த்தீங்கன்னா நியூ புக் ஓல்டு புக் எல்லாம் மிக்ஸ் ஆகி தான் நான் கேட்குறேன். பீலி பீலி என்னதுங்க? மயிலிறகு, மகிழ் தொகை, சூப்பருங்க. மாற்றான். மாற்றான்னா என்னங்க? மாற்றான். மாற்றான். மாற்றான்னா என்னங்க? மாற்றான். மாற்றான் இல்லைங்க, உறவினர்கள் இல்லை. மாற்றான்னா உறவினர்கள் இல்லைங்க. மாற்றான் அப்படின்னா பகைவர். முபி வந்துட்டீங்களா?
மாற்றான் அப்படின்னா பறவைகள். சரிங்களா? மாற்றான்னா பகைவருங்க, பறவை இல்லை, பகைவர். மிடறு, மிடறு, மிடருன்னா என்னங்க? மிடரு, மிடரு முபி ஆன்சர் சொல்லுங்க மிடருக்கு. மிடருன்னா என்னங்க? மிடருன்னா என்னங்க? மிடருனா? மிடருனா சகோதரனா? கழுத்துங்க. மிடருனா கழுத்து. நம்மளுடைய கழுத்து பகுதி இருக்கு இல்லையா, கழுத்து தான் மிடருன்னு அர்த்தம். சரி, ஓகே. காயம், காயம்னு என்னங்க? காயம், காயம்னு என்னங்க? காயம், காயம்னா என்னங்க? காயம், காயம்னா பாத்தீங்கன்னா உடம்பு. சரிங்களா? காயம்னா உடம்பு. செங்கீரை அப்படின்னாங்க. செங்கீரை இந்த பல்லு அந்த மாதிரி இருக்கும் இல்லைங்களா, சிற்றிலக்கியம் அதுல வரும். ஆஹ் எதுக்குங்க கா அதான் காயம்னா உடம்பு. வடு, வடு இதுக்கு வந்துட்டு உடம்புங்க. இந்த இது காயத்துக்கு காயம்னா உடம்புன்னு சொல்லுவாங்க. புண் வந்துச்சுன்னா அதுவும் சொல்லுவாங்க. செங்கீரைனாங்க செங்கீரை சிற்றிலக்கியத்துல நம்ம ஒரு பத்து பருவங்கள் படிச்சிருப்போம் இல்லையா, அதுல செங்கீரை. ஆமாங்க, பிள்ளைத்தமிழ் பருவம். செங்கீரையோட சொல் பொருள் கேட்கிறேன்.
செங்கிரைனா குழந்தை வந்து பேசுறதுக்கு முன்னாடி ஆஹ் அந்த பேச்சு வரும் இல்லையா? பேச தொடங்குறதுக்கு முன்னாடி செய்கின்ற ஒலிகள் தான் செங்கிரைன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? கொஞ்சம் கஷ்டமா இருக்கா இன்னைக்கு கொஸ்டின்ஸ் எல்லாம்? சரி, ஓகே. ஆழினா என்னங்க? ஆழி, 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 ஆழினா என்னங்க? ஆழினா என்னங்க? ஆழி. பேஜ் முத்து சார் சொல்லுங்க. நீங்க மட்டும்தான் இருக்கீங்க, நான் உங்களை மட்டும் தான் கேட்குறேன். சொல்லுங்க, ஆன்சர் சொல்லுங்க. ஆழி கடல்னு சொல்லுவோமா? அப்புறம் சக்கரம்னு சொல்லுவோம். சரிங்களா? ஆழினா கடல் பிளஸ் சக்கரம். ஓகேங்களா? TNPSC shortcut. நீங்க மட்டும் இல்லைங்க, பேச்சுமுத்து சார் இருக்காரு. ஆன்சர் சொல்லுங்க. அதான் இன்னைக்கு ஆன்சர். மானா என்னங்க? மா, இது ரொம்ப ஈஸி தானே. மா, மானா என்ன? எனக்கு என்னோட டவர் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கலையா? உங்களுக்கு டவர் ப்ராப்ளம்.